Hello friends, welcome to seven H D SOLARS. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து ஒரு கஸ்டமருக்கு நம்ம வந்து ரீஒர்க்காக இன்றைக்கி வந்திருக்கோம். இது வந்து எங்கே ரீஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா CHENGALPATTU டிஸ்ட்ரிக்கு வல்லம்ன்ற ஏரியாவில் வந்து இந்த ஒர்க் இருக்குது. நம்ம நம்மளோட ஆஃபீஸ் வந்து CHENGALPATTU தான். நம்மளோட ஆஃபீஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி தான் வந்து கஸ்டமரோட பிளேஸே இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் பேக் வந்து இன்னொரு டீலர், வேறு ஒரு டீலர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து solar செட்டப் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து இபி கனெக்ஷனே கிடையாது. என்னென்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேனு, ஒரு அஞ்சு லைட்டு, ஒரு டிவி ஓடுற மாரி வந்து அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. என்னென்னா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ் பேனல் போட்டு ஒன் ஃபிஃப்டி ஹெச் பேட்டரி போட்டு வந்து ஒன் கேவி இன்வெர்டர் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருந்துருக்காங்க. எல்லாமே ஏசி செட்டப்பில் ரன் ஆகிற மாரி. இப்போ என்னென்னா கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அவங்க போட்டு கொடுத்துலேருந்து ஒரு ஃபேன் வந்து நைட்டு ஃபுல்லாக ஓடுன்னு சொன்னாங்க, அதேமாரி டிவியும் ஓடுனாங்க. எனக்கு வந்து டிவி கூட நான் யூஸ் பண்ணலை, ஆனால் வந்து ஒரு ஃபேன் போட்டால் மிட் நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கெலாம் ஆஃப் ஆகிடுது. சரின்னு சொல்லிட்டு இது அப்படியே விட்டாலும் பார்த்தீங்கன்னா இப்போ போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் ஆகிடுச்சு. எனக்கு ஒன்றரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது பேட்டரியே எனக்கு வந்து சுத்தமாக ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் போய் செக் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து டிஷ் வாட்டர் ஊற்றாமல், டிஸ்டில்டு வாட்டர் ஊற்றாமல் பேட்டரி ஃபுல்லாக வந்து டெத் ஆகிடுச்சு. நம்ம என்ன பண்ணோம், அது பேட்டரி ரிமூவ் பண்ணிவிட்டு நியூ பேட்டரி வந்து ஈஸ்ட்மெண்ட் பேட்டரி வந்து போட்டு ஒயரிங்லாம் வந்து கரெக்டான ப்ராப்பராக ஒயரிங்லாம் இல்லை, ப்ராப்பராக ஒயரிங்லாம் வந்து டேக் பண்ணி இவங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஏசி செட்டப்பில் இருந்தது. அது எல்லாமே வந்து டிசி செட்டப்பாக மாற்றிட்டு டிசி ஃபேன் இன்ஸ்டால் பண்ணி டிசி லைட் நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தாச்சு. D C light, D C fan change பண்ணி கொடுத்தாச்சு. டிவி, மொபைல் ஃபோன் ரன் ஆகிறதுக்கு மட்டும் நம்ம வந்து ஏசி சாக்கெட் வந்து கொடுத்தாச்சு. இன்வெர்டர் பாக்ஸ்லேருந்து ஏசி அவுட்புட் எடுத்து அந்த ஒரு டிவிக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த லைனுக்கு மட்டும் நம்ம ஏசி பவர் வந்து கொடுத்தாச்சு. நம்ம போட்டு கொடுத்ததுலேருந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகுது. இந்த த்ரீ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேனு பகல்லையும் யூஸ் பண்ணுறாங்க, நைட்லேயும் யூஸ் பண்ணுறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரன் ஆகுதுங்க. எனக்கு இது இருக்கும் பார்த்தீங்கன்னா நடுவில் நின் நின்னதே இல்லை. அதேமாரி டிவி வந்து நான் பகல் நேரத்தில் ஃபுல்லாக நான் டிவி நான் வந்து யூஸ் பண்ணுவேன். இது எல்லாமே யூஸ் பண்ணியும் எனக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா நான் நான் வந்து டீலருக்கு என்ன சொல்ல வரேன்னா, கஸ்டமர் வந்து கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீடு இருக்கோ அந்த நீடுக்கு ஏற்ற மாரி அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுங்க. ப்ரைஸ் கம்மியாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கம்மியான வாட்டேஜ் போட்டு அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. பண்ண முடியும், முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிவிடுங்க. இதுதான் நான் வந்து உங்களுக்கு ரெக்வஸ்ட் வைக்கிறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இது போல் ஒரு solar செட்டப்பு, ஒரு ரிப்பேர் ஒர்க்ஸு, இல்லை ரீ ஒர்க்ஸு, இல்லை புதுசாக வந்து on grid, off grid, solar street light, அக்ரிகல்ச்சருக்கான தேவையான பிஎல்டிசி மோட்டர்ஸ் எல்லாமே நான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட நம்பர் வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். தேவைப்படுங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் solar போட்டுருக்கோம் அவங்களுக்கு வந்து இது வந்து ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.